நடப்பு நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று சபையில் சமர்ப்பித்தார். இந்திய நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி நடைபெறும். விவாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகும். அரசாங்கத்தின் மொத்த செலவினமாக நாலாயிரத்து அறுநூற்று பதினாறு மில்லியன் ரூபாயாகும். நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்திக்கும் சுகாதாரத்துறைக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் மீண்டு வரும் செலவினம் நானூற்று எண்பத்து நான்கு பில்லியன், மூலதன செலவு இருநூற்று இருபத்தி ஒன்பது பில்லியன். பாதுகாப்பு அமைச்சு மீண்டு வரும் செலவினம் முன்னூற்று எண்பத்தி இரண்டு பில்லியன், மூலதன செலவு அறுபது பில்லியன். நீதி தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு மீண்டு வரும் செலவினம் முப்பத்தெட்டு பில்லியன், மூலதன செலவு பதினாறு பில்லியன். சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு மீண்டு வரும் செலவினம் நானூற்று பன்னிரண்டு பில்லியன், மூலதன செலவு தொன்னூற்றி ஐந்து பில்லியன். வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மீண்டு வரும் செலவினம் பத்தொன்பது தசம் நான்கு பில்லியன், மூலதன செலவு இரண்டு பில்லியன்.